Yasco shirts and dhotis.
போரே வந்து இன்னும் முடிவுக்கு வராத சூழல்ல ஹமாஸ் வந்து அவங்களுடைய ஆயுதங்களை வந்து கைவிடணும் அப்படின்ற ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க.
நீ ஆயுதத்தை கைவிட்டால் நானும் ஆயுதத்தை கைவிடுவேன், நீ பாதுகாப்பற்றவனாக இரு. அதில் யாரை ஹமாஸ்ன்னு சொல்லுவீங்க?
பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்ற அந்த இடத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்றது அவங்க முன்வைக்கிற விஷயம். இது டூ ஸ்டேட் சொல்யூஷன்ன்றது பாலஸ்தீனர்களுக்கு முதல்ல ஒரு தீர்வு தரக்கூடிய விஷயமா இருக்குமா?
அது சாத்தியமானது கிடையாது. பாலஸ்தீனம் மட்டும்தான் அங்கே இருந்தது, இஸ்ரேல் அங்கே இல்லவே இல்லை. இந்த இந்த யூதர்கள் எப்படி விரட்டி விரட்டி கொல்லப்பட்டார்கள்.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
ஒன்று மட்டும் இஸ்ரேல் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. நீங்கள் வந்து அவங்க இந்த காசாவின் மீதான போரை அதிகரிக்க அதிகரிக்க பாலஸ்தீனியர்களுக்கான தாய்நாட்டை அவர்கள் பறிக்க பறிக்க இந்த தலைமுறைக்கு இல்லை, இதில் ஒரு நிரந்தரமான செட்டில்மெண்ட் வர்ற வரைக்கும் அவங்க வந்து ஒட்டுமொத்த யூதர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார்.
இஸ்ரேல் இப்போ என்ன பண்றாங்கன்னா, நாங்க வந்து காசா நகரத்தை வந்து முதல் கட்டமா கைப்பற்றி அங்க ஹமாஸ் இல்லாத ஒரு காசா நகரத்தை உருவாக்கி அதுக்கப்புறம் நாங்க வெளியில வரோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
நீ யார் உலகத்தில்? அதுக்கு ஐநா சபை இருக்குது, அந்த நாட்டு மக்கள் இருக்காங்க. நெத்தன்யாகுவை காலி பண்ணுறோன்னு ஒருத்தர் பேச முடியுமா? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஃபாசில் ஃபியூயல், அந்த பகுதியில் இருக்கிற ஆதிக்கம், இதை நிலைநிறுத்துவதற்காக அமெரிக்கா நினைச்சா அடுத்த நாள் இது முடிஞ்சிடும்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் கனகராஜ் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இஸ்ரேல் பாலஸ்தீன் இந்த போர் வந்து கடந்த ரெண்டரை ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அந்த போரை நிறுத்தணும் அப்படின்றது தான் உலக மக்கள் எல்லாருமே வந்து வீதியில இறங்கி போராடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இஸ்ரேல் இப்போ என்ன பண்றாங்கன்னா, நாங்க வந்து காசா நகரத்தை வந்து முதல் கட்டமா கைப்பற்றி அங்க ஹமாஸ் இல்லாத ஒரு காசா நகரத்தை உருவாக்கி அதுக்கப்புறம் நாங்க வெளியில வரோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது தோழர்?
தத்துவங்களை தோற்கடிக்கிற ஆயுதம் உலகத்தில் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. ஹமாஸில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய நடைமுறைகளை வழிமுறைகளை நான் ஏற்றுக்கொள்ளல. சரியா? பிஎல்ஓ கிட்ட பிஎல்ஓவின்பால் ஹமாஸ் எப்படி நடந்து கொண்டது என்பதெல்லாம் எனக்கு தெரியும், நான் அதுக்குள்ளே போகல. ஆனால் எந்த ஒரு தத்துவத்தையும் நீங்கள் ஆட்களை கொல்லுவதன் மூலமாக ஆட்களை கொல்லுவதன் மூலமாக தத்துவத்தை கொல்லுவதாக நீங்கள் முடிவு பண்ணியிருந்தால் சாக்ரடீஸ் செத்த போது அதோட அவர் சொன்னது முடிஞ்சு போயிருந்திருக்கணும். உலகம் நீங்கள் வந்து ஹார்வின்னு நினைக்கிறேன், உடம்புல ரத்தம் ஓடுதுன்னு சொல்லும்போது கொதிக்கிற எண்ணெயில் போட்டாங்க இப்படி. எனவே அது யார், நீ நீ யார் உலகத்தில்? அதுக்கு ஐநா சபை இருக்குது, அந்த நாட்டு மக்கள் இருக்காங்க. இப்போ பிஎல்ஓவே ஒரு காலத்தில் அவங்க கோல வச்சுக்கிட்டு இருந்தாங்க, இல்லைன்னு இப்படி மாறி இருக்குது. இன்னொரு நாளைக்கு இன்னொருத்தர் பண்ணுவார். ஸோ நெத்தன்யாகுவை காலி பண்ணுறோன்னு ஒருத்தர் பேச முடியுமா? இது எவ்வளவு அராஜகமானது, நாகரிக உலகத்திற்கே தகுந்தது. ஒரு ஊரினுடைய பாலிட்டிக்ஸ் என்னவாக இருக்க வேண்டும் என்பதை இன்னொரு நாடு தீர்மானிக்கவே முடியாது. இதனுடைய சில பாலிசிஸை அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணலாம், அது உலகம் முழுவதும் நடக்கும். ஆனால் இந்த அரசியல் கட்சியே இருக்கக்கூடாது, அவரே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது எந்த வகையிலையும் பொருத்தம் இல்லை. அது வந்து வெறும் நெத்தன்யாகு அல்லது இஸ்ரேல் இவங்களுடைய நிலைப்பாடு என்று நான் கருதவில்லை. இது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய கண் இருக்குது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஃபாசில் ஃபியூயல், அந்த பகுதியில் இருக்கிற ஆதிக்கம், இதை நிலைநிறுத்துவதற்காக அமெரிக்கா நினச்சா அடுத்த நாள் இது முடிஞ்சிடும். ஆனால் அமெரிக்கா நினைக்காது. போரற்ற உலகம் என்பதை அமெரிக்கா ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவே கொள்ளாது. ஏன்னா அவங்களுடைய எக்கானமியில் நீங்கள் வந்து மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸ், ஆர்ம்ஸ், அம்யூனிஷன்ஸ் அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வியாபாரம். அதனால தான் செலன்ஸ்கிட்ட போரை நிறுத்துறியா இல்லையா அப்படின்னு பலரும் கேட்டோன்னே ஏதோ ட்ரம்ப் வந்து ஒரு சமாதான தூதுவர் வந்துட்டாரோ அப்படின்னு பலரும் நினச்சாங்க. அப்புறம் அதுக்கு பின்னால் ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழித்து கையெழுத்து போட்டு வந்துட்டார். எப்படி உனக்கு வந்து ஆயுதம் கொடுக்குறேன், பணம் கொடுக்குறேன் அப்படின்னு. ஏன் கையெழுத்து போட்டார்? அதுக்கு முன்னால் ஒரு கையெழுத்து நடந்தது. அது என்னது? செலன்ஸ்கி வந்து உக்ரைனில் இருக்கக்கூடிய ரேர் மினரல்ஸை அடிமாட்டு விலைக்கு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறோன்னு சொன்னோடனே இந்த சமாதான தூதுவர் போரின் தூதுவராக மாறிட்டார். எனவே இதில் நீங்கள் இஸ்ரேலை சொல்லும்போதே என்னன்னா, வெறும் இஸ்ரேலாக பார்க்காதீங்க. இதை வந்து நீங்கள் வந்து அமெரிக்கா, அது செய்கிற அமெரிக்காவும் அதே போல் இவங்களுக்கு ஒரு அதில் ஒரு இது இருக்குது, பிரிட்டன், சில ஐரோப்பிய நாடுகள், இவங்கெல்லாம் சேர்ந்தது.
ஆனா இப்போ போரே வந்து இன்னும் முடிவுக்கு வராத சூழல்ல ஹமாஸ் வந்து அவங்களுடைய ஆயுதங்களை வந்து கைவிடணும் அப்படின்ற ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க இல்லையா, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அதுதான், நீ ஆயுதத்தை கைவிட்டால் நானும் ஆயுதத்தை கைவிடுவேன். இப்போது அது இல்லாமல் ஒரு ஆயுதமற்றவனாக நீ இருக்கணும்னு சொல்கிறது இருக்குல்ல, அதாவது நீ பாதுகாப்பற்றவனாக இரு. அதில் யாரை ஹமாஸ்ன்னு சொல்லுவீங்க? நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ அங்கே ஏதாவது கோர்ட் இருக்கா, அங்கே ஏதாவது விசாரணைக்கு ஏற்பாடு இருக்கா? ஸோ நெத்தன்யாகு என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும்.
நெத்தன்யாகு என்ன சொல்கிறாரோ அல்லது இஸ்ரேல் என்ன சொல்லுதோ, எல்லா மக்களையுமே அவங்க ஹமாஸ்னு கொன்னுட்ட பிறகு இவங்கெல்லாம் ஹமாஸ்னு அவர் சொல்லுவார். சரி, நான் என்ன கேட்குறேன், ரிலீஃப் கேம்பில் எதுக்குடா கொண்டு போடுற, ஸ்கூலில் எதுக்கு போடுற, ஹாஸ்பிட்டலில் எதுக்கு போடுற? இதெல்லாம் தெரியாமல் வந்து பண்ணுறது இல்லையே. எங்கேயோ இருந்து வர்றதை தடுத்து உன்னால் நிறுத்த முடியும்னா நீ வந்து ரிலீஃப் கேம்ப்லையும் குழந்தைகள் சாப்பிட்றதுலையும் உணவை கொடுக்குறதுல நீ அவங்க அவங்க நியாயமாகவே நடந்துக்கல. சரி, ஒவ்வொரு அதாவது குழந்தைகள் பட்டினியால் சாவை எதிர்நோக்குகிறார்கள் என்று பொதுவான விஷயம் இல்லை. ஒவ்வொரு குழந்தையும் உணவு பற்றாக்குறையால் சாவை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்க போது கூட நீ வந்து நிவாரணப் பொருட்களை அனுப்ப மாட்டேன்னு சொல்கிறதுக்கு பேர் என்னது?
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா அந்த நிவாரணப் பொருட்கள் மூலமா ஹமாஸுக்கு வந்து ஆயுதம் போகுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை இல்லை, அது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மேற்பார்வையில் தானே போகுது.
ம்
நீங்கள் ஒரு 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 போர் நடக்கிற இடத்துல ரிலீஃப் மெட்டீரியல் போகுதுன்னா ஒரு நியூட்ரல் ஏஜென்சி இதெல்லாம் ஸ்க்ரீன் பண்ணி தான் அனுப்புவாங்க. அப்போ அதுக்கு பொறுப்பு யார் ஏற்பா? ஐக்கிய நாடுகள் சபை ஏற்கும். அதான் நீங்கள் இதுவரை மூணு தடவை ஐக்கிய நாடுகள் சபையில் தீர்மானம் வந்திருக்கு. மூணு தடவையும் நூற்றி நாற்பத்தஞ்சு, குறைஞ்சபட்சம் நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் போர் நிறுத்தம் வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு தடவையும் முடியாதுன்னு இவங்க தான் சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவினுடைய வீட்டோ பவர்னால தான் அது நின்றுக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா கொடுக்குற சப்போர்ட்னால தான் அது நின்றுட்டு இருக்கு.
இன்னொன்று இப்போ பிரிட்டனாக இருக்கட்டும், பிரான்ஸ் இல்லை வந்து ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், இப்போ வந்து பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்ற அந்த இடத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்றது அவங்க முன்வைக்கிற விஷயம். இது டூ ஸ்டேட் சொல்யூஷன்ன்றது பாலஸ்தீனர்களுக்கு முதல்ல ஒரு தீர்வு தரக்கூடிய விஷயமா இருக்குமா?
அது வேற வழி இல்லை, வரலாற்றின் நிர்பந்தம். பாலஸ்தீனம் மட்டும்தான் அங்கே இருந்தது, இஸ்ரேல் அங்கே இல்லவே இல்லை. இவங்க வந்து அப்போ இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு இரண்டாம் உலகப் போருக்கு பின்னால் தான் அதனுடைய அதுக்கு ஒரு வலுவான இது. அதுக்கு முன்னால் போய் கொஞ்சம் பேர் செட்டில் ஆனாங்க, அங்கே யூதர்களும் இருந்தாங்க என்பதெல்லாம். பட் இஸ்ரேல் என்கிற தனி நாடாக அங்கீகரிப்பது என்பது இந்த மேற்கத்திய நாடுகள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் ஒரு நாடு சி ஆதரவு. நீங்கள் தமிழில் யாத்வசேம்னு ஒரு நாவல் வந்திருக்கு, எதிர் வெளியீடு, வாட்சி பாருங்கள். இந்த இந்த யூதர்கள் எப்படி விரட்டி விரட்டி கொல்லப்பட்டார்கள். ஐன்ஸ்டீன் எந்த நாட்டுக்காரரு? அவரை வந்து அணு குண்டு தயாரிக்க சொல்லிடுவாங்க, இல்லைன்னா உள்ளே போட்டுருவாங்கிறதுக்காக அவர் அமெரிக்காவுக்கு போனார். ஏராளமான யூதர்களை கொன்றாங்க. நீங்கள் சிண்ட்லர்ஸ் லிஸ்ட்டு படம் பார்த்துருப்பீங்க, அது ஒன்றும் கற்பனையில் வந்தது கிடையாது. அவ்வளவு குழந்தைகளை ஒரு நீங்கள் ரோட்டில் போகும்போது உங்களுக்கு தெரியாத அல்லது உங்களுக்கு பகையாளியாக இருக்க வீட்டினுடைய குழந்தை அடிபட்டால் உங்கள் மனசு துடிக்கும். ஆக்சுவலாக ஒரு மனுஷன் அடிபடுறதுக்கும் ஒரு வளர்ந்தால் அடிபடுறது, ஆனால் குழந்தைகளை ஒட்டுமொத்தமாக வந்து கேஸ் சேம்பரில் போட்டு அல்லது மாஸ் கிரேவில் போட்டு கொல்றதுங்கிறது இருக்கு இல்லையா, இது இதையெல்லாம் நிகழ் அவங்க மீது நிகழ்த்தப்பட்டிருக்கு. அதுக்கு இவங்க காரணம் இல்லை. அது காரணம் இன்னைக்கு யார் அவங்கள சப்போர்ட் பண்ணுறாங்களோ அந்த மேற்கத்திய நாடுகள். எனவே மேற்கத்திய நாடுகளுக்கு இது முழுவதுமே என்னது, வியாபாரம் தான்.
அவன் வந்து அமிர்தம் விற்றா லாபம் கிடைக்குன்னா அமிர்தம் விற்பான். உடனே நீங்கள் அவர் உயிர் காக்கிறதுக்காக மருந்து விற்கிறாருன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நஞ்சு விற்றா கொள்ளை லாபம் கிடைக்கும்னா அமிர்தம் பிஸ்னஸை விட்டுட்டு நஞ்சு விற்கிறதுக்கு போயிடுவாங்க. அந்த நாட்டு மக்களை நான் சொல்ல, அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கங்கள். எனவே அவங்க இதை சொல்கிறாங்க. இன்றைக்கி நீங்கள் ரெண்டு நாடுகள் என்பதை நீங்கள் அங்கீகரிக்காமல் இருக்க முடியாது. Israel has become the state, அது வந்துருச்சு, ஒரு நாடாக வந்துருச்சு. வேறு சில டிஸ்பியூட் இருக்குது. ஈஸ்ட் ஜெரு ஜெருசலேமை பொறுத்தவரை மூணு பேருக்குமான யூதர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் மூணு பேருக்குமான புனித தலங்கள் இருக்குது. இந்த மாதிரி தீர்க்கப்படாத சில பிரச்சனைகள் தீர்க்கப்படுவது என்பது அவசியம். அது பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்க்கலாம். பட் இஸ்ரேல் வந்துருச்சுன்னு வந்த பிறகு நீங்கள் வந்து இன்னமும் சிங்கிள் ஸ்டேட் அப்படின்னு பேசுறது இருக்கு இல்லையா, அது சாத்தியமானது கிடையாது.
ஆனா இப்போ இந்த டூ ஸ்டேட் பாலிசியே வந்து பாலஸ்தீனர்கள் பல பேர் வந்து எதிர்க்கிறாங்கன்னும் போது, ஆனா இந்த டூ ஸ்டேட் பாலிசியை கூட வந்து இஸ்ரேல் எதிர்க்கிறாங்கன்னா அப்போ பாலஸ்தீனமே இருக்கக்கூடாதுன்றது தான் அவங்களுடைய நோக்கமா இருக்கும்.
ஆமாம் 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 அவங்களுடைய இயல்பான குணமே என்னென்னா, ஆனால் ஒன்று மட்டும் இஸ்ரேல் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. நீங்கள் வந்து அவங்க இந்த காசாவின் மீதான போரை அதிகரிக்க அதிகரிக்க பாலஸ்தீனியர்களுக்கான தாய்நாட்டை அவர்கள் பறிக்க பறிக்க இந்த தலைமுறைக்கு இல்லை, இதில் ஒரு நிரந்தரமான செட்டில்மெண்ட் வர்ற வரைக்கும் அவங்க வந்து ஒட்டுமொத்த யூதர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இன்னைக்கு பிறந்து வர்ற ஒரு பாலஸ்தீன குழந்தை இதை பற்றி யோசிக்காதா? அல்லது பாலஸ்தீனத்திலிருந்து வெளிநாட்டில் இருக்கிறவன் இதை யோசிக்கவே மாட்டானா? இந்தியாவில் நீங்கள் இவ்வளோ பெரிய நாட்டை பிரிட்டிஷ்காரன் ஆண்டான், உலகம் முழுவதும் ஆண்டான், ஆனால் ஒரு நாள் நீங்கள் இது எல்லாத்துக்கும் கணக்கு தீர்க்கலையா, பழி தீர்க்கலையா? நடக்கவே நடக்காதுன்னு சொல்ல முடியுமா? Will happen. எனவே இஸ்ரேல் தன்னுடைய நலனையும் தன்னை தன்னுடைய நலன் சொல்கிறது தன்னுடைய மக்களுடைய நலனையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு எவ்வளவு அட்டுழியம். பிரியங்கா காந்தி ஒரு கருத்து சொல்கிறாங்க, யாரை பற்றி? இந்தியன் கவர்மெண்ட்டை பற்றி. இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய தூதருக்கு he has no business to talk on this. Priyanka பேசுறது எதை பேசுகிறாங்க? இப்படி காசால அழித்தொழிப்பு நடக்கும்போது நீங்கள் அமைதியாக இருப்பது வெட்கக்கேடானதுன்னா, நீ இதை சொல்கிறது தான் வெட்கக்கேடானதுன்னு ஒரு தூதர் சொல்கிறார். கடந்த காலமாக இருந்திருந்தால் அவர் உடனடியாக நாட்டை விட்டு வெளியே துரத்திருப்போம். He has no business to. இவங்க கிரிட்டிசைஸ் பண்ணுறது யாரை? நீ வேணா என்ன சொல்லலாம்னா, இல்லை இல்லை நாங்கள் இஸ்ரேல் அப்படிலாம் பண்ணலைன்னு சொல்லலாம். எவ்வளவு திமிர்த்தனம் அது.
ஆனா இங்க ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ இந்தியாவுடைய அந்த லெகசி நம்ம பார்த்தோம்னா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தான் இருந்தோம். தொண்ணூத்தி ஒண்ணுல தான் நரசிம்மராவ் பீரியட்ல இஸ்ரேலை ஆதரிச்சோம். ஆனா இன்னைக்கு இந்தியா அரசினுடைய அந்த நிலைப்பாடு எப்படியாக இருக்கு?
இல்லை, அதுதான் இந்த இந்த உங்கள் நிலைப்பாடு உங்களை பல வகையிலையும் சிரமத்துக்குள்ளாக இருக்கு.
இப்போ இந்தியா வந்து ப்ரோ இஸ்ரேலா தான் இருக்கா இப்போ இருக்கிற நிலைமை?
கட்டாயம் இஸ்ரேலிருந்து ஏற்றுமதி ஆகிற ஆயுதங்களை மிக அதிகமாக வாங்குகிற நாடுகளில் முதல் நாடாக இந்தியா இருக்கிறோம். சரியா? கொஞ்சம் பேர் இந்த இவங்கெல்லாம் ரைட் விங் ஆட்கள் வந்து இஸ்ரேல் தூதரகம் முன்னால் போய் நின்னாங்களே, எங்களை அனுப்புங்க நாங்கள் ஹமாஸோட சண்டை போடுறோம் அப்படின்னு போய் நின்னாங்களே, அதெல்லாம் அதனுடைய வெளிப்பாடு தான். நீங்கள் வந்து அதாவது நான் வந்து இஸ்ரேலை தூர வைக்கணும்லாம் நான் பார்க்கல. இஸ்ரேல் ஒரு நாட்டை பற்றி பேசுகிற போது எப்போதுமே அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களையும் இணைத்துத்தான் பேசணுமே தவிர அந்த நாட்டை ஆள்கிற ஒரு தனி நபரோடு இருக்கக்கூடிய விஷயமா பார்க்கக்கூடாது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், இந்த காலத்தில் கிட்டத்தட்ட இஸ்ரேலுடைய அந்த ஜியோனிசத்துக்கு கீழே போய் அவங்க அதுக்கு அவங்க என்ன செஞ்சாலும் சரி கேட்குறதுக்கு வாயற்றவர்களாக அல்லது இவங்க மூளையை சுற்றி ஒரு சங்கிலியை போட்டுக்கிட்டாங்க, அதில் பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து என்னென்னா பாலஸ்தீனியர்களை இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களோடு ஒப்பிட்டு இவங்களை இப்படி பண்ணுறதுன்னு நினைக்கிறாங்க. That is very bad. அது வந்து நீங்கள் ஒரு பக்கம் யாதும் ஊரே யாவரும் கேளீர், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்லிட்டு ஒரு மதத்தை பேசுகிறவரை பார்த்தா நான் வந்து பிடிக்காது, அந்த மதம் எந்த ஊரில் பேசினாலும் சரி அவங்களெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு நீங்கள் முடிவுக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அது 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 நாகரிக உலகமா? ஆக்சுவலாக மனிதர்களை நீங்கள் வெறுக்க முடியுமா? நீங்கள் அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் எப்போதுமே அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ எனக்கு நான் ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜியை நூறு சதவீதம் வெறுக்கிறேன், அது அது குழி தோண்டி புதைக்கப்பட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் எந்த ஆர்எஸ்எஸ்காரருக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடாது என்று நான் நினைக்கிறேன். ஒரு கருத்தை எதிர்ப்பதற்கும் ஒரு மனிதரை எதிர்ப்பதற்கும் வேறுபாடு இருக்கிறது, சரியா? ஆனால் அவங்க கருத்தை சொல்கிற மனுஷனையே வெறுப்பாங்க. அதனால தான் காந்தியை போட்டு தள்ளலாம். காந்தி சொன்ன ஈஸ்வர அல்லா தேரேனாம் உங்களுக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். ஒரு நாடு பாகப்பிரிவினை வருகிற போது அந்த பிரித்து கொடுக்குற நாட்டுக்கு நீங்கள் ஒரு ஐம்பது கோடி கொடுக்கணும்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா அதை கொடுக்குங்கிறதுங்கிறது சரியாக இருக்கலாம். பட் அந்த கருத்து சொன்ன ஒருத்தனை நான் போட்டு தள்ளுவேன்னு நீங்கள் எப்படி? அதுதான் கௌரி லங்கேஷுக்கு நடந்தது, அதுதான் நரேந்திர தபோல்கருக்கு நடந்தது. நீங்கள் இதை எப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தை சொல்லுகிறவர்களை கொன்றொழிப்பது அப்படிங்கிறது அது எப்போதுமே சரியில்லை. அது இஸ்ரேலுக்கும் பொருந்தும், பாலஸ்தீனியர்களுக்கும் பொருந்தும், இந்தியர்களுக்கும் பொருந்தும்.
ஸோ இறுதியாக ஒரு கேள்வி வேணா, இப்போ உலகம் முழுவதுமே இந்த போருக்கு எதிரான மனநிலை வந்து மக்களுக்கு வந்துட்டு இருக்கு. அதோட வெளிப்பாடு தான் ஒவ்வொரு நாட்டிலையுமே இஸ்ரேல் போரை வந்து நிறுத்தணும் அப்படின்னு. ஆனால் கரெக்டாக இந்த நேரத்துல தான் போர்கள் வந்து அதிகரிச்சுட்டே போகுது. இந்த முரண்பாடை எப்படி நம்ம பார்க்கறது?
போர்களுக்கான காரணத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இந்த முரண்பாடுகள் எங்கிருந்து வருது. பொருளாதார நெருக்கடி உலகம் முழுவதும் மேலும் மேலும் மூலதனத்துக்கு அதுக்கு நிறைய தேவை.
அதுக்கு லாபம் தேவை. போர்களை எப்போதுமே மூலதனம் எப்படி பார்க்கணும்னா நிறையா லாபத்துக்கான வழிமுறையாக பார்க்கும். ஒரு இப்போ இந்தியாவில் போர் நடந்துருச்சு, எவ்வளவு அழிவு இருக்கும்? நீங்கள் அவனை அடிச்சிங்களா அவன் உங்களை அடித்தானாங்கிறது இல்லை. குறைஞ்சபட்சம் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் கோடி ரூபாய்க்கான இது அம்யூனிஷன்ஸ் ஆர்ம்ஸுமே அழிஞ்சிருக்கும். அம்யூனிஷனை தீர்த்திருப்பீங்க, ஆர்ம்ஸ் வந்து சேதாரம் அடைஞ்சிருக்கும். அப்போ இதையெல்லாம் வாங்கணுன்னா ஆயுத தொழிற்சாலைகள், இது இந்த மாதிரி நீங்கள் பல நாடுகளும் ஆயுதத்தை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறார்கள். இன்னொன்று, நீங்கள் கடல் வழித்தடங்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வர வேண்டும் என்று அமெரிக்கா நினைக்குது. இப்படி பல விஷயங்களோடு சேர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பொருளாதார நெருக்கடி, நீங்கள் முதல் உலகப் போரும் ரெண்டாவது உலகப் போரும் என்ன, ஏகாதிபத்திய நாடுகள் உலகத்தை தங்களுக்குள் பங்கு போட்டுக் கொள்வதற்காக நடந்த போர்கள். இதுக்கு எதிராக தான் நீங்கள் சோசலிஸ்ட் கேம்ப் வந்தது. நீங்கள் சோசலிஸ்ட் கேம்ப் இருந்த வரைக்கும் இந்த மாதிரியான பெரிய போர்கள் ஒன்று நடந்ததை சொல்லுங்கள் பார்க்கலாம். சோவியத் யூனியனும் சோசலிஸ்ட் பிளாக்கும் இருந்தபோது இப்போ சொல்கிறது மாதிரி நான் வந்து ஈரானில் போய் நான் வந்து அதென்ன ஜனநாயகத்தை உருவாக்கிட்டு வரேன், சிரியா லிபியாவில் போய் நான் லிபியாவில் உருவாக்கிட்டீங்களோ ஜனநாயகத்தை, ஈரானில் நீ சாரி ஈராக்கில் ஜனநாயகத்தை உருவாக்கிட்டீங்களோ, சிரியாவில் உருவாக்கிட்டீங்களோ, இங்கே எங்கேயுமே உங்களால் பண்ண முடியல. ஆனால் நீங்கள் போனதெல்லாம் எதுக்காகனா உங்களுடைய பிஸ்னஸுக்காக. எனவே இன்றைக்கி நீங்கள் போருக்கு எதிரான குரல்களோடு சேர்ந்து நவீன தாராளமய கொள்கைகளுக்கான குரலும் சேர்த்து வர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. போர்கள் மக்கள் இப்படி பேசும்போது நீங்கள் வியட்நாம் போரின் போது நீங்கள் வந்து வியட்நாம் மக்களுக்கு ஆதரவாக யாரெல்லாம் பேசுனா அமெரிக்கா மொத்தமும் பேசு. அந்த போர் ஒரு பக்கம் நடந்தது என்பது உண்மை. ஆனால் போருக்கு எதிராக சார்லி சாப்ளின் மாதிரியான ஒரு கலைஞர்கள் முன் வந்து பேசியதும் மக்கள் அங்கே வெளியே வந்ததும், இப்போ இந்தியாவிலேயே அதனுடைய இது எப்படி இருந்தது, ஹமாரா நாம் துமாரா நாம் வியட்நாம் என்பது ஒரு பாப்புலர் ஸ்லோகனாக இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் மறந்துட முடியாது. இது ஒவ்வொரு காலத்துலையும் நடந்திருக்கும். பாலஸ்தீனம் நீங்கள் யாசர் அராஃபத்துக்கு உலகம் முழுவதும் இந்தியாவுமே கொடுத்தது. ஒரு நாட்டினுடைய தலைவர் என்பதற்கு உண்டான அனைத்து மரியாதைகளையும் கொடுத்து அது வரவேற்பு கொடுத்தது. எனவே நாம் வந்து அது அதுதான் நாகரிக சமூகத்தினுடைய அடையாளம் என்று நான் சொல்கிறேன். நான் வலுத்தது வாழும் என்றால் அது காட்டுமிராண்டி சமூகத்தில் தானே இருக்கும். மனித சமூகம் எப்போதுமே வந்து கடைக்கோடி மனிதனுக்கும் கடை தேற்றம் அதை கொண்டு வர்றதுக்கான அதில் போகிறதுல ஹர்டில்ஸ் இருக்கலாம். அதுக்காகத்தான் மனித சமூகம் போராடி கொண்டு இருக்கிறது. எனவே இப்போ இந்த போர்கள் அதிகமாவது என்பது இது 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 எதிர்த்து மக்கள் வருகிற போது அவங்க வேறொரு வகையில் அதை ஆரம்பிப்பாங்க. இப்போ ரெண்டு முனையில் பெருசாக நடக்குது. அங்கே வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் அல்ல போர், ரஷ்யாவின் மீது யுஎஸும் நேட்டோவும் நடத்துகிற போர் உக்ரைன்லேருந்து நடத்தப்படுகிறது. நீங்கள் ஹமாஸுக்கு மேலே நடத்துகிற போர் என்பதை பொறுத்தளவில் இஸ்ரேல் அதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது என்பது உண்மை. அதே சமயத்தில் அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நோக்கத்தின் காரணமாக தான் அது நடக்கும். நீங்கள் அதனால தான் ஈரானை யார் அடிக்கிறா? ஈரானை முதல்ல அடிக்கிறது இஸ்ரேல்.
இஸ்ரேல் அடிக்கிறாங்க.
ஈரான் என்ன பண்ணுது? கத்தாரில் இருக்கக்கூடிய யூஎஸ் பேஸை அடிக்குது. யூஎஸ் பேஸை அடிச்சுட்டு என்ன சொல்லுது? நீங்கள் அதை இப்போ கொஞ்சம் ரீகலெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இவன் வந்து ஸ்ட்ரைட்டாக ஈரானை தாக்கலாம், யூஎஸ் பேஸை அடிக்கிறான். அப்போது அடிச்சுட்டு என்ன சொல்கிறான்னா, யூஎஸ் பேஸை நாங்கள் அடித்தோமே தவிர எந்த சிவிலியன் கேஷுவாலிட்டியும், அதாவது மனிதர்களும் இறக்காமல் நாங்கள் பார்த்து கொண்டு தான் இதை செய்தோம். இது ஒரு அடையாளப்பூர்வமாக தான் சொல்கிறோம், இது எச்சரிக்கை. எனவே நீ வந்து மத்திய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற அமெரிக்கன் மிலிட்ரி பேஸை நாங்கள் அட்டாக் பண்ணுவோம்னு சொன்னோன்னா அது எங்கே வருது? அமைதியாயிடுது. ரெண்டே ரெண்டு விஷயந்தான். வெறும் அது வந்து இஸ்ரேல் வெர்சஸ் ஈரான்னு இருந்திருந்தா என்ன நடந்திருக்காது? இந்த ஈரானை அடிக்கிறத இஸ்ரேல் நிறுத்தியிருக்காது. இவன் கொஞ்சம் அடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணான்? மவனே எய்தவன் நீ தானே, அம்போட மட்டுமா நான் சண்டை போட்டுட்டு இருக்கேன், எய்தவனுக்கு அடிக்கிறேன்னு அவன் கத்தாரில் தோஹா பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பேஸை அடிக்கிறாங்க. அதுக்கு பின்னால் தான் சரி நீங்கள் ரெண்டு பேரும் அடிக்கிறது இல்லை, நாங்கள் பேசிட்டோம் அப்படின்னு வராங்க. எனவே இப்போது உலக நாடுகள் முழுவதும் இப்படி சொல்வது என்பது ஒரு நல்ல அம்சம். எப்படி நீங்கள் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு உலகம் முழுவதும் போர்கள் பெரிய அளவுக்கு வராமல் இருந்ததோ, அதுக்கு இது மட்டுமே காரணம் இல்லை. ஒரு ஸ்ட்ராங் சோவியத் பிளாக் ஒன்று, சோசலிஸ்ட் பிளாக் ஒன்று இருந்தது, அத்தனை நாடுகள் இருந்தது. அது மாதிரியான ஒரு நிலைமை மக்கள் உருவாக்குவார்கள். உலகத்தில் மக்கள்தான் வரலாற்றை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். அவங்க ஒரு நா ஒரு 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 லீடரை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த லீடர் மூலமாக இது சாத்தியமாக்குறதாக நாமெல்லாம் நினச்சிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அந்த லீடரையும் யார் தேர்ந்தெடுக்கிறா? இந்த மக்கள் தான். எனவே இந்த போரும் போயும் இந்த போர்களுக்கான காரணங்களை எதிர்த்த போராட்டங்கள் தீவிரமடையும், கட்டாயமாக அது செட்டில் ஆகும்.
நிச்சயமா மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி தோழர்.
Yasco shirts and dhotis. இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.